Welcome to learning corner. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி
முன்னின்னா மூத்தார்வாய் சொல். இதுக்கான பொருள் மூத்தார்வாய் சொற்கள். செயல் வேண்டா நல்லன செய்விக்கும், தீய செயல் வேண்டி நிற்பின் விலக்கும், இகல்வேந்தன் தன்னை நலிந்து தனக்குறுதி கூறலால் முன்னின்னா மூத்தார்வாய் சொல். இதுக்கான பொருளை பார்ப்போம்.
மூத்தவர்கள், அதாவது பெரியவர்களோட அறிவுரையானது ஒருவன் வந்து தானாகவே ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டாம், செய்ய விரும்பாத ஆளாக இருந்தாலுமே அவனை அந்த நல்ல விஷயம் செய்ய வைக்கும். இன்னொன்று, தீய செயல்கள் அவன் செய்ய விரும்பினவனாக இருந்தானா அவனை அதிலிருந்து விலக்கக்கூடிய வலிமை வந்து அந்த மூத்தோரோட சொல்லில் இருக்குது. அந்த காலத்தில் அரசர்கள்லாம் இந்த மூத்தோர்களோட சொல்லு, அவங்களோட அறிவுரையை கேட்டு தான் நல்ல வழிக்கு செல்வாங்க. ஸ்டார்டிங்கில் இவங்களோட சொற்கள் வந்து நமக்கு துன்பமாக இருந்தாலும் இறுதியில் இன்பமே தரும். இதை தான் முன்னின்னா மூத்தார் வாய் சொல். அதாவது அது ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்கும், எண்டில் இன்பமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க.
முதல் 20 பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம்.
வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் என்று வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல் வரி வசூலிக்கும் முறை. யானையால் யானையா தற்று அறிவால் அறிஞரை கொள்ளுதல். யானை போயும் வால் போகாதவாறு. துறவியரும் உலக பாசமும். யாருளரோ தங்கன்று சாக்கறுப்பர். வளர்த்தவரை அழிக்காமை.
யாரே நமனியை நக்குபவர். இன்பமும் சினமும். மற்றையாராலும் சொற்சோராதவரோ இல். சொற்சோர்வு இயல்பு. யாப்பினுள் ஆட்டிய நீர். எதிர் நிற்பவரே வீரர். யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்தகால் யாதானும் ஆகிவிடும். செயலை திறமுடன் செய்தல். மோரின் முதுநெய் தீதாகலோ இல். சிறியவர் செல்வம். மைமைப்பின் நன்று குருடு. அந்தரங்க விரோதிகள். மூரியை தீற்றிய புல். கீழோரிடம் வைத்த பொருள்.
மூரி உழுதுவிட சோம்பனை ஏவிய காரியம் முடியாது.
மூக்கற்றதற்கு இல்லை பழி. புறங்கூறுவார் இயல்பு.
மூத்தோர் வாய் சொற்கள் ஆரம்பத்தில் துன்பமாக இருந்தாலும் இறுதியில் இன்பமாக இருக்கும்ட்டு பொருள். இதுக்கு முன்னாடி பார்த்த 20 பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், மறக்காம அதை பார்த்துங்க. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு LEARNING_CORNER-ஐ சப்ஸ்கிரைப்.